காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
கறவைகள் பின் சென்று
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம்.
கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்துந்தன்னை
அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம்.
பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா
குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவே நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது.
உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்.
அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்.